ஹசினா, வத்தல் மலை பார்த்தாச்சா? நல்லா இருக்கா? ஒன் டே ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்து சும்மா தங்கி இந்த ஒரு கிளைமேட்டு நீங்கள் ஃபீல் பண்ணணுன்னா இங்கே வரலாம் கண்டிப்பாக. வேறு சுற்றி பார்க்கணுன்னாலாம் இங்கே வர்றது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு தான். ஏன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்தது கூட இல்லை, இப்போ போகிறது டவுன் தான்.
இப்ப போறதா
அது இந்த ஸ்கூட்டியை வச்சுக்கிட்டு நம்ம போகணும், அதுதான் டாஸ்க்கு. கைஸ் எப்படி டவுன் இருக்குது பார்த்தீங்களா? ஆ ஓகே. ஸோ தெரியுதா உங்களுக்கு எப்படி மலை கேப்பு, செம்ம வியூ. அங்கேருந்து ரெண்டு லவ்வர்ஸ் வராங்க. ஹசீனு ஹசீனு எங்கே போனாங்கன்னு சொன்னல, அந்த கீழேருந்து ஒரு பொண்ணும் பையனும் வராங்கப்பா. ஆ அதுலேருந்து போனால் வழி போகுது போல். கீழே பயணம் ஆரம்பிக்கிறது காய்ஸ். பத்திரமா கீழே போயிடுவோமா?
நீங்க பத்திரமா இறக்கணும்.
போயிடுவோம். போகிற வழியில் நான் ஷார்ட் போடுறேன், இந்த ரோடு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த இடம்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. இந்த சைட்லேயும் பார் கொடுத்துருக்காங்க. இன்னும் போக போக இந்த பாரெல்லாம் கூட இல்லாத இடமும் வரும் பாருங்கள். போலாமா? போலாமா சின்ன?
போலாம்.
ஓகே கைஸ், நான் போகும்போது ஒரு இடம் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இந்த இடம் தான். இந்த மலையோட அந்த மலை ஹைட்டு ஜாஸ்தி. எப்படி இருக்கு பாருங்க. ஸோ நீங்கள் போகணுன்னா இவ்வளோ தாங்க இருக்குது ரோடு. போகும்போது வரும்பொழுது இந்த டவுன் பாருங்கள், இதெல்லாம் கம்மி. அந்த டவுன் பாருங்கள், நான் இன்னும் காட்டுறேன். இன்னும் போக போக ஃபுல்லாக டவுனாக வருது. ரோடு சின்ன ரோடு. இங்கே வந்து நமக்கு ரோடு பக்கம் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. அங்கே போக போக அந்த ஸ்பேஸ் கூட கிடையாது. இன்னுமே வந்து ரோடு மட்டும்தான் இந்த இடத்துல கட் ஆகிடுது. இந்த இடத்துல பார்த்தா டவுன் அப்படியே வந்துடுது. ஸோ நீங்கள் வரும் பொழுது ஒரே ஒரு வேலை மட்டும் செய்யுங்க, உஷாராக வாங்க, உஷாராக போங்க. வரணும்னு ஆசைப்படுறவங்க. இந்த பாருங்கள், ஓப்பனாக இருக்கா? கீழே டவுன் எப்படி இருக்கு?
அப்பா, நீ முதல்ல கைய புடிப்பா.
இது ஓப்பன், கீழே டவுன், ரோடு இவ்வளோதான். ஏன் சீனா அவ்வளோ கெட்டியாக பிடிச்சிருக்க? என்ன
எனக்கு பயமா இருக்கும்ல.
அவ்வளோ பயமாக இருக்கோ? வந்து பாரு, அது கீழே டவுனு ஃபுல்லாக.
டவுன். ம்.